வேடசந்தூர் ஒன்றியம் அம்மாபட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் அளிக்கும் புகார்களுக்கு 48 நாட்களில் தீர்வு என நடைபெற்ற முகாமில் வேடசந்தூர் MLA திரு. காந்திராஜன் அவர்கள் பேசினார். சட்டமன்ற உறுப்பினர் திரு. காந்திராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திருமதி கவிதா பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு. ரவிசங்கர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும், வேடசந்தூர் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், தாசில்தார் திரு. சிக்கந்தர் மற்றும் அரசு அதிகாரிகள் மற்றும் திமுக பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் அம்மாப்பட்டி ஊராட்சியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களின் குறைகளை குறித்து மனு அளித்தனர்.
இன்றைக்கு நமது தலைவர் அவர்கள் 5 ஆண்டு காலங்களாக இந்த 4.5 ஆண்டு
விரலாய்ப்பட்டி சீதா. புதூரைச் சேர்ந்த பழனியம்மாள்.
அதிகாரிகள், அலுவலர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். உங்களுக்காக உங்களுடைய இடத்தை நோக்கியே வந்திருக்கின்றார்கள். அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான ஒரு விசேஷம் என்று நீங்கள் கருத வேண்டும். இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க பட்டாவுக்காக அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா, இந்த பட்டா மாறுதலுக்கு இன்னைக்கு இங்கேயே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து தனியாக கம்ப்யூட்டர் அதெல்லாம் வச்சு எல்லாத்தையும் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தாசில்தாரும் வந்திருக்காரு. அவர் தான் நம்முடைய தாலுகாவுடைய ஹெட்டு, வேடசந்தூர் தாலுகாவுக்கு அவர் தான் தலைமை. இந்த நீங்க பட்டா மாறுதலுக்கு வேண்டிய அத்தனை அந்த ஆவணங்களையும் அதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா இங்கேயே பதிவு பண்ணி இங்கேயே ஒரு ரெஜிஸ்டர் நீங்க பண்ணதுக்கு பதிவு பண்ணதுக்கு உங்கள்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அப்ப இந்த பட்டாவை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்து தகவல் கொடுத்து உங்கள் இடத்துக்கே நீங்க பட்டா வாங்கிட்டு போகலாம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய அந்த வேலைகள் எல்லாம் மக்களுக்கு சேவை செய்கின்ற, மக்களுக்கு அலைய வைக்காமல் தன்னிடத்தில் இடத்திலே இருந்து கொண்டு அந்த வசதிகளை பெறுகின்ற வாய்ப்பை இந்திய வரலாற்றிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழகத்திலே இன்றைக்கு இந்த திட்டத்தை துவக்கி வைத்திருக்கின்றவர் எதிலும் முன்னோடியாக இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.